ஞாயிற்றுக்கிழமை இந்த தேதியில் பிறந்தவர்கள் ரொம்ப தெளிவான உள்ளவர்கள். இவருக்கு அசுர பலம் உண்டு. இவர்கள் இவர்களுக்கு சூரியனுடைய அதாவது வெப்பம், உடம்பு உஷ்ணமான உடம்பு உள்ள நபராக இருப்பார்கள். உடம்புல வந்து இவருக்கு குளிர்ந்த பொருளை, குளிர்ச்சியான பொருளை சாப்பிட நீங்கள் வேண்டும். அதிகமாக காரம் சேர்க்க வேண்டாம். அதே மாதிரி வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக அமையும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மேலே உயர வேண்டும் என்றால் தினமும் சூரியனை பார்த்து வணங்கி காலையில் எந்த தொழிலும் எந்த தொழில் நீங்கள் வெளியே வெளியில் சென்றாலும் சரி, தொழிலிருந்து வெ வெளியில் போனாலும் சரி, நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் சரி, முதலில் காலில் செருப்பு இல்லாமல் சூரிய நமஸ்காரம், சூரியனை பார்த்து ரெண்டு கையை இப்படி வைத்து இப்படி வைத்து பார்த்து ஒத்த கையால் பார்க்கணும், ரெண்டாவது கண்ணையும் இப்படி பார்க்கணும். பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஒளி உங்களுக்கு வரும்போது உங்கள் உடம்புல ஒரு சூரிய சக்தி டெய்லி உற்சாகம், டென்ஷன் குறையும், வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். ஒரு இதை மாதிரி ஒரு ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர் மாதிரி உலகத்தில் எவனும் இருக்க முடியாத அந்த அளவுக்கு பெருமை சேரும்.